கனிந்த வாழ்வு.
கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் நல மருத்துவர் G. உஷா அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். உடன் உரையாடுபவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முதியோர் நலம் அப்படிங்கிறது தற்காலத்தில் அதிகம் பேசப்படக்கூடியதாக இருக்குங்க. அது எதனாலங்க இப்போ வந்து கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்குங்க டாக்டர்?
நீங்கள் சொல்வது போல் முதியோர் நலம் வந்து இப்போது அதிகமாக பேசப்படுகிறது தான். இது என்னென்ன காரணம்னா, முதல்ல முதியோருடைய மக்கள் தொகை வந்து அதிகரித்து வருகிறது. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு 8-9% முதியோர்கள் தான் இருக்கிறார்கள். தமிழ்நாடுன்னு பார்த்தா 11%. கேரளா அதிகமான மக்கள் தொகை முதியோர்கள் இருக்கிறார்கள். அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து அதிகமான முதியோர்கள் இருக்கிறார்கள். ஸோ இவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் வந்து இன்னும் நிறைய நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால முதியோர் நலன் பற்றி, முதியோர் பிரச்சனைகளை பற்றி இப்போ அதிகம் பேசப்படுகிறது.
அதே போல் அந்த முதியோர்னுடைய அந்த சதவீதமும்
அதிகமாயிட்டு வருது. ஒரு 2050 அப்படின்ட்டு போகும்போது ஒரு 5 பேரில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு முதியவராக இருப்பாங்க. முதியோருடைய வயது வந்து இப்போ 60 வயதுக்கு மேலே இருக்கவங்களே வந்து நம்ம முதியோர்னு சொல்கிறோம். வெளிநாடுகளில் வந்து 65, 67 அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்தியா WHO படி வந்து 60 வயதுக்கு மேலேயே வந்து முதியோர்னு தான் சொல்கிறோம்.
அதாவது இப்போ முதியோர்னுடைய அந்த வாழ்நாள் அப்படிங்கிறது அதிகமாயிட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம், முதியோருடைய வாழ்நாள் வந்து 60 வயது வரைக்கும் இருந்தாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ 60 வயதுக்கு மேலே நிறைய பேர் வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதனால என்ன காரணங்கள் அப்படின்னா, முதல்ல வந்து மருத்துவ வசதிகள் வந்து நிறைய அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து இவங்களுக்கு விழிப்புணர்ச்சி அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு டிவி, ரேடியோ, பத்திரிகைகள், இந்த ஊடகங்கள் இதெல்லாம் வந்து நிறைய இந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுனால அவங்களுடைய விழிப்புணர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனாலையும், அண்ட் பொதுவாக சுகாதாரம் எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி விட இப்போ வந்து நம்ம வந்து நல்லா நல்லா வந்திருக்கிறதுனால முதியோர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு வருது.
பொதுவாக முதியோர்கள் எதிர்கொள்ளக்கூடிய இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ட்டு நம்ம எதெல்லாம் சொல்லலாங்க?
உடல் ரீதியான பிரச்சனைகள், முதியோருக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், மன ரீதியான பிரச்சனைகள் வரலாம். உடல் ரீதியான பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி வந்து முதியோருக்கு மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு 30 வயசில் ஒரு 40 வயசில் சர்க்கரை வியாதியை ஆரம்பிச்சிருக்கலாம், அது அப்படியே கண்டினியூ ஆகும். அதே மாதிரி ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்பு வந்து முதியோர்களுக்கு ஒரு ISHன்னு சொல்கிறோம், ஐசோலேட்டட் சிஸ்டாலிக் ஹைப்பர் டென்ஷன் சொல்லிட்டு, அது வந்து பர்டிகுலராக அந்த ரத்த கொதிப்பில் அந்த விதமான ரத்த கொதிப்பு வந்து முதியோர்களுக்கு கொஞ்சம் அதிகம் காணப்படுகிறது. அப்புறம் தைராய்டு, அது தவிர இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால், மூச்சு, கிரானிக் ஸ்மோக்கர்ஸ் அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை ஆஸ்மா பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள். ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்கிறோம். ஆஸ்டியோபோரோசிஸ்னால் எலும்பின் திடம் குறையிறது, ஸ்பாண்டிலோசிஸ்ன்றது வந்து எலும்பு தேய்மானம் ஆகிறது, மூட்டு வலி, இது எல்லாமே வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் முதியோர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்.
இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு அவங்க எப்படி இது அணுகணும், எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு அந்த மருத்துவம் செய்யணுமா எப்படிங்க?
இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 40 வயதுலேருந்தே அவங்க வந்து இது ஒரு ஹெல்த் செக்கப் வந்து பண்ணிக்கிறது நல்லது. அதுலேருந்து ரத்த கொதிப்போ சக்கரை வியாதியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது வந்து கண்ட்ரோலில் இருந்தாலே வந்து அதனுடைய அது காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் வராமல் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ரத்த கொதிப்புன்னு எடுத்திங்கன்னா ரொம்ப அதிகமான ரத்த கொதிப்புனால ஹார்ட் அட்டாக் வரலாம், இல்லைன்னா வந்து மூளையில் ரத்த கசிவு ஏற்படலாம், கிட்னி பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதெல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு செக்கப் பண்ணி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு செக்கப் பண்ணி கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஸோ ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி எல்லாம் ஈவன் இருதய பிரச்சனைகள், ஆஸ்மா, மூச்சு வாங்குறது எல்லாமே வந்து கண்ட்ரோல், அண்டர் கண்ட்ரோல் வித் மாத்திரை மருந்துகள் இருந்தாலே அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம்.
இப்போ சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் இது போன்ற பொதுவான பிரச்சனைகள் வந்து முதியோருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு சொன்னீங்க டாக்டர். இது தவிர முதியோருக்கே உரிய பிரச்சனைகள் அப்படின்ட்டு எதெல்லாம் சொல்லலாங்க?
சில பிரச்சனைகள் வந்து பிரத்யேகமாக வந்து முதியோருக்கே உரிய பிரச்சனைகள்னு ஒன்று சொல்கிறோம். ஒன்று வந்து இன்கான்டினன்ஸ்னால் சிறுநீர் கழிக்கிறது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத தன்மை. அது வந்து ஆண்களுக்கும் இருக்கலாம், பெண்களுக்கும் இருக்கலாம். அது வந்து அந்த பிரச்சனை வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது என்னென்னா இருமுனா தும்முனா கொஞ்சம் நீர் கசிவு ஆகிறது, இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆச்சுனாலே வந்து கொஞ்சம் நீர் கசிவு வருது. இதெல்லாம் வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்ட்ரேட்டுன்ற ஒரு கிளாண்ட் வந்து பெருசாகலாம் வயதாக ஆக. ஸோ அது வீக்கமாகலாம்.
வீக்கம்.
அதனால வந்து ஒரு அடைப்பு ஏற்பட்டு சிறுநீர் கழிக்க முடியாதபடி ஒரு பிரச்சனை வரலாம். ஸோ இது ஒரு பிரத்யேகமான பிரச்சனை, முதியோருக்கு வரக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவது வந்து மறதி நோய், ஆல்சைமர்ஸ் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். மறதி நோயோ அது முதியோர்களுக்கு வர பிரச்சனை தான். சில பேருக்கு மறதின்றது வந்து நார்மல் ஏஜ் ரிலேட்டட், வயதானவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு மறதி இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அவங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ், ஏடிஎல்னு சொல்கிறோம், ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங்னா அவங்களுடைய தினப்படி ஆக்டிவிட்டீஸை வந்து அது இன்டர்ஃபியர் பண்ணும்போது வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி கூட இருக்கவங்களும் வந்து சொல்லலாம், இவங்க இது மறந்து போயிடுறாங்க, இப்படி போகிறாங்க, வேறு ரூம் போயிடுறாங்க. இந்த மாதிரி கூட இருக்கிறவங்க வந்து கவனமாக வந்து கவனித்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த மறதி நோயை பற்றி நம்ம டீட்டெயிலாக டெஸ்ட் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். அடுத்தது வந்து இன்ஸ்டெபிலிட்டி, தள்ளாட்டம், தள்ளாமை, அந்த மாதிரியும் வந்து முதியோருக்கு ஒரு காமன் பிரச்சனை தான் அது. இதனால வந்து அவங்க கீழே விழலாம், அது ஒரு முக்கியமான பிரச்சனை. அடுத்தது ஃபால்ஸ் பற்றி தான் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கீழே விழுதல், தடுமாறி கீழே விழுறதை பற்றி ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது அந்த தடுமாறி விழறது இல்லைங்களா? ம். முதன்மையாக சொல்லக்கூடியது அப்படிங்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் விழாமல் பார்த்துக்கணும் நீங்கள் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க இல்லைங்களா டாக்டர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
எந்த காரணத்தை கொண்டும் விழாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விழுந்தா ஒரு சின்ன அடியோடு தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா அது வந்து அது மரணத்தை கூட தலையில் அடிபட்டு இறக்க கூட நேரிடலாம்.
ம்.
அதனால விழாமல் இருக்க பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். விழுறது வந்து 2 காரணங்களால் இருக்கலாம். ஒன்று வந்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால, ஒரு ரத்த கொதிப்பு அதிகமாகவோ குறைவாக இருக்கிறதுனால, இல்லை சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு திடீர்னு சர்க்கரை ரொம்ப குறைஞ்சி அதனால், இல்லை கழுத்து எலும்பு தேஞ்சிருக்கும் போது மூமெண்ட்ஸ் ரொம்ப பண்ணால் கூட ஒரு மாதிரி ஒரு மயக்கம் வந்து கீழே விழலாம். ஸோ இதெல்லாம் வந்து உடல், அதை தவிர நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்போ பார்க்கின்சன்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி பிரச்சனைகள், இல்லை ஸ்ட்ரோக்குனா இந்த பக்கவாத வியாதி, இந்த மாதிரி வந்தவங்களுக்கும் வந்து விழுறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால வந்து கீழே விழுறது. இது எக்ஸ்ட்ரின்சிக் ஃபேக்டர்ஸ்ன்னு இருக்குது. எக்ஸ்ட்ரின்சிக்னா வந்து அவங்களுடைய சுற்று சுகாதாரம், சுற்றுப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து. இப்போ வந்து தரை வந்து வழுக்கிற தரையாக இருக்கலாம், இல்லை லைட்டு வந்து அடிக்குவேட்டாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஃபர்னிச்சர்ஸ் வீட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்து அவங்களால ஈஸியாக நடக்க முடியாதபடி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ். ஸோ ஒருத்தர் விழுறாங்க அப்படின்னா உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனாலும் விழலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து சுற்றுப்புற பிரச்சனைனாலும் விழலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு வயதானவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அடிக்குவேட்டாக வந்து நம்ம ப்ரிகாஷன்ஸு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று பாத்ரூம்லலாம் வந்து இந்த பிடிச்சிட்டு போகிற மாதிரி கிராப் பார்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி பார்ஸ் வைக்கலாம். கீழே தரை வழுக்காதபடி அந்த ஆன்டிஸ்கிட் மேட்டுன்னு விற்கிது, இந்த கீழே விழுந்து தடுக்கி வழுக்காமல் இருக்கிறதுக்காக வந்து மேட்டு, அந்த மாதிரி மேட்டு போடலாம். லைட்டு வந்து அடிக்குவேட்டாக இருக்கணும், ரொம்ப டல்லு லைட்டு அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கலாம். ஸோ லைட்டு வந்து அடிக்குவேட்டாக இருக்கணும். இந்த வயர்ஸ் நிறைய இந்த ரூமில் இந்த வயருங்க, இந்த எஸ்பெஷலி இந்த லேப்டாப்பு அது இதுன்னு இந்த சின்ன வயசு பசங்க வந்து இந்த வயருங்கெல்லாம் குறுக்கு நெடுக்க போகிற மாதிரி இருந்தாலும் அதுவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை தவிர காலில் வந்து அவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருந்தாலும் விழுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது.
இந்த உடல்நல பிரச்சனைகள், இந்த மருத்துவ பிரச்சனைகள் அப்படிங்கும்போது அதில் ஒவ்வொன்றையும் அவங்க எப்படி எதிர்கொள்ளணும் டாக்டர்? இப்போது சர்க்கரை நோயாகட்டும் அல்லது வந்து இரத்த கொதிப்பாகட்டும், மற்ற பிரச்சனைகளை எப்படி அவங்க எதிர்கொள்ளணும்? அதுக்கு என்ன மருத்துவ வசதிகள்லாம் இப்போது இருக்குது? மருத்துவ தொழில்நுட்பங்கள்லாம் என்ன இருக்குது?
சக்கரை வியாதி, ரத்த கொதிப்பு இதெல்லாமே வந்து ரொட்டீன் செக்கப்லேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அவங்களுக்கு இது வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கே போகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல் தடவை போகும்போது அவங்க எல்லாமே பார்த்துருவாங்க. சர்க்கரை எவ்வளோ இருக்குது, ரத்த கொதிப்பு எவ்வளோ இருக்குது, அதிகமாக இருந்தால் அதற்குரிய மாத்திரை மருந்துகள் வந்து கொடுத்து அதை நல்லா சீரான அளவுக்கு கொண்டு வந்துடலாம். இது எல்லாமே சீரான அளவில் இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான்.
அடுத்தது டாக்டர், இப்போ வந்து நீங்கள் நிறைய இந்த உடல்நல பிரச்சனைகள் அதை பற்றி சொன்னீங்க. இந்த மனநல பிரச்சனைகளும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா? இப்போ என்னென்ன காரணத்தினால அந்த மனநல பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி அணுகணும்?
உடல் ரீதியான பிரச்சனைகளை தவிர மன ரீதியான பிரச்சனைகளும் முதியோர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து தனிமை. நிறைய குடும்பங்களில் வந்து இப்போ கூட்டு குடும்பம் குறைந்து நியூக்ளியர் ஃபேமிலின்னு வந்துருச்சு. அதனால் வந்து நிறைய முதியோர்கள் வந்து தனிமையில் இருக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து மனசோர்வு, மன டிப்ரெஷன் அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது தவிர பசங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, பெரியவங்க மட்டும் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அதனாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு மனசோர்வில் டிப்ரெஷன் வர்றதுக்கு கொஞ்சம் சான்சஸ் அதிகம். ஆங்ஸைட்டின்னு சொல்கிறோம், படபடப்பு. ஸோ டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம் வந்து மன ரீதியான பிரச்சனைகள், முதியோருக்கு வரக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி அணுகிறது அப்படின்னா, முதல் வந்து அவங்க எதுலையாவது அவங்கள வந்து அவங்க கவனத்தை வந்து எதுலையாவது ஈடுபடுத்திக்கணும். எந்த இது பிடிக்குமோ அவங்களுக்கு, ஒரு பாட்டு கேட்குறதோ இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறது, அது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்க அவங்கள வந்து மனதளவில் ஈடுபடுத்தி கொள்ளணும். அதை தவிர அது மீறி அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது இப்போது இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் வந்து மருத்துவர் உதவியோடு அவங்க அந்த மருந்துகளை மாத்திரைகளை எடுத்துக்கலாம்.
இப்போ அவர்கள் இந்த தனிமையாக இருந்து அவர்களுக்கு அந்த மாதிரியான மனநல பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இது தவிர மற்றவர்களால், குடும்பத்தினர் அவர்களால் வரக்கூடிய அந்த மனநல பிரச்சனைகள், இப்போ வந்து இந்த அப்யூஸ்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா?
எல்டர் அப்யூஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. ம்.
எல்டர் அப்யூஸ், எல்டர் மிஸ்ட்ரீட்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் அதுவும் வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. மிஸ்ட்ரீட்மெண்ட் இல்லை எல்டர் அப்யூஸுன்றதை வந்து அதாவது எந்த விதமானும் இருக்கலாம். வர்பல்னு சொல்கிறோம், வாய் வழியாக அவங்க வந்து அவங்கள திட்டுற மாதிரி இருக்கலாம். இல்லை ஃபிசிக்கல் அடிக்கிறாங்க, அடிக்கிற மாதிரி அடிக்கிறது அது ஒரு டைப்பு. ஃபிசிக்கல், வர்பல், சைக்கலாஜிக்கலாக வந்து அவங்கள வந்து பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தி இது பண்ணுறது வந்து அதனால சைக்கலாஜிக்கல். ஃபைனான்ஷியல் அப்யூஸும் இருக்குது. இப்போ வந்து பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வந்து செக்கெல்லாம் சைன் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி சொத்து விஷயங்கள் பற்றியும் பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி அப்யூஸுன்றது இந்த 4 விதத்தில் இருக்கலாம். வர்பலாக இருக்கலாம், வர்பல்னால் வாய் வழி வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது. ரெண்டாவது ஃபிசிக்கல் அடிக்கிறது, மூணாவது வந்து சைக்கலாஜிக்கல் மன ரீதியாகவும் அவங்கள வந்து பாதிப்பு ஏற்படுத்தலாம். நாலாவது வந்து ஃபைனான்ஷியல் பொருளாதார வரையிலும் படுத்தலாம். இப்போ வந்து நீங்கள் இதெல்லாம் கூட நியூஸ் பேப்பர்லாம் கூட பார்க்கலாம். ஒரு செல்ஃபோன் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு சொந்த பாட்டியே அடிச்சுட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு போகிறாங்க பசங்க அப்படின்ட்டுலாம் வந்து. அண்டு இப்போ சமுதாயத்தில் வந்து இப்போ நிறைய வந்து இந்த எல்டர் அப்யூஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
இதற்கு என்ன தீர்வாக நம்ம என்ன சொல்லலாம் டாக்டர்?
தீர்வு வந்து ஃபஸ்ட்டு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். முதியோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது முதியோர்களும் வந்து ஓரளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், அது ஒன்று இருக்குது. அவங்க வந்து இளைய சமுதாயத்திட்ட வந்து கூட அவங்க வந்து இந்த அக்செப்டன்ஸ் வரணும். ஆமாம் இதுதான் இதனுடைய நம்ம லிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்டன்ஸ் வந்து அவங்களும் ஓரளவுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இளைய சமுதாயத்துக்கும் வந்து முதியோர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியணும். எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நமக்கு தேவை, அவங்களுடைய உதவி நிறைய விதத்தில் இப்போ வந்து தேவையாக இருக்கிறது. அதனால் அவங்களும் வந்து அவங்களுடைய முக்கியத்துவத்தை அறிஞ்சு அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்றணும். இந்த அப்யூஸுக்காக எல்டர் அப்யூஸ் வீக் வாரம்ன்றதே வந்து இருக்குது. அந்த அவங்க அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல்ஸில் போயிட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிளெட்ஜ் மாதிரி எடுக்க வைக்கிறாங்க, ஒரு உறுதிமொழி மாதிரி, ஒரு bridging between the யங்ஸ்டர்ஸ் அண்ட் the old அந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒன்று அமைக்கணும், பாலம் அமைக்கணும் இளைய தலைமுறைக்கும் முதியோர்களுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கு. இப்போ நடக்குது. இந்த எல்டர் அப்யூஸ் வீக்குன்னு அந்த வாரத்தில் வந்து ஸ்கூலில் போயிட்டு ஸ்கூல் சில்ட்ரனை வந்து ஒரு பிளெட்ஜ் மாதிரி எடுக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறது மூலமாக தான் இந்த எல்டர் அப்யூஸை வந்து தவிர்க்க முடியும்.
இப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம் தடுப்பூசிலாம் போடுறோம் இல்லைங்களா? அதே போல் முதியோருக்கும் தடுப்பூசிகள்லாம் இருக்கா? என்னென்ன விதமான தடுப்பூசிகள்லாம் இருக்குங்க?
இப்போ குழந்தைங்களுக்கு வந்து யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு இருக்குது. குழந்தை பிறந்த உடனே தடுப்பூசி போடணும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். எல்லா மூலை முடுக்கு எந்த ஒரு கிராமத்துலேயும் தெரியும், குழந்தை பிறந்தா தடுப்பூசி போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஆனால் முதியோர்களுக்கும் வந்து தடுப்பூசி போடணுன்ற அந்த அவேர்னஸ் இல்லை விழிப்புணர்ச்சி வந்து இன்னும் வரலை. ஆனால் முதியோர்களுக்கும் தடுப்பூசி போடணும்.
எதுக்கெல்லாம் தடுப்பூசி போடணும் டாக்டர்?
நிமோனியா வந்து ரொம்ப காமன். நிமோனியானா அந்த நுரையீரல் தொற்று, அது வந்து ரொம்ப காமன் முதியோர்களுக்கு. அதுதான் வந்து நிறைய முதியோர்களுக்கு கடைசி, அதனால் இறக்குறவங்க நிறைய இருப்பாங்க. ஏன்னா வயது ஆக ஆக இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிட்டு வருது. அதனால நோய் தொற்று வந்து அதிகமாகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. அது ரெண்டு தொற்றுல வந்து ஒன்று வந்து இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டது நிமோனியான்னு. ஸோ இந்த நிமோனியாவுக்கு நிமோகாக்கல் வேக்சின்ட்டு இருக்குது. அந்த ஒரு வேக்சினை போட்டோன்னா, ஒரு வேக்சின் வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு வேக்சின் போட்டால் கூட போதும். நிமோகாக்கல் வேக்சின் 60-65 வயசில் ஒரு தடவை, 60 வயசுக்கு மேலேயே போட்டுடலாம். இல்லை 50 வயசுக்கு மேலே வந்து சக்கரை வியாதி, ஏதாவது ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி இணை நோய்கள் இருக்கிறவங்களுக்கு 50 வயசில் கூட போடலாம் இந்த நிமோகாக்கல் வேக்சின். அது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து இன்ஃப்ளூயன்ஸா அப்படின்ட்டு. இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் வந்து இன்ஃப்ளூயன்ஸான்றதும் வந்து முதியோர்களுக்கு ரொம்ப காமனாக வர ஒரு நோய் தொற்று. இந்த இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் வந்து ஆனால் வருஷ வருஷம் போடணும். நிமோகாக்கல் வேக்சின் ஒரே ஒரு வேக்சின் போட்டால் போதும். வேறு இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் வந்து ஒரு ஒரு வருடமும் வந்து அது மாறி மாறி வரும். அதனால் அந்த ஸ்ட்ரெயின்ஸ் மாறி மாறி வர்றதுனால ஒரு ஒரு வருஷத்துக்கும் அந்தந்த ஸ்ட்ரெயின்க்கு ஏற்ற மாதிரி இந்த செப்டம்பர் அக்டோபர் அந்த அந்த மாதங்களில் வந்து போடலாம். அது மூணாவது வந்து டெட்டனஸ் வேக்சின். நம்ம அடிப்பட்டால் வந்து நம்ம டிடி போடணும், டெட்டனஸ் போடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து டெட்டனஸ் வேக்சின்னு இப்போ ஒரு புதுசாக வந்து டிடேப்னு ஒரு வேக்சின் போடுறாங்க. டிடேப் வேக்சினும் போடலாம். அடுத்தது வந்து அக்கி. அக்கி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்கி வந்து ஒரு
கொப்பளம் மாதிரி வரும் அது.
கொப்பளம் மாதிரி வரும். அது வந்து முதியோர்களுக்கு ரொம்ப அதிகமாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் டயபெட்டிக்காக இருந்தால், சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அக்கி நோய் வர்றதுக்கு இன்னும் அதிகம். ஏன்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது. இல்லை சின்ன வயசில் எப்பயாவது அவங்களுக்கு வந்து அம்மை வந்துட்டு நுண் கிருமிகள் உள்ளவே இருந்து அது வயது ஆகும்போது அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி குறையும் போது அது திருப்பியும் வந்து வெளியே வரலாம். அப்போது அவங்களுக்கு அக்கி வரலாம். ஸோ அக்கி வர்றது வந்து அந்த நோய் தவிர அந்த நோய் நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஹெர்பிஸ் ஜாஸ்டர் வேக்சின் இருக்குது. அந்த வேக்சினும் போடலாம். அந்த வேக்சின் வந்து முதல்ல கொஞ்சம் ரேராக இருந்தது. இப்போ கொஞ்சம் நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் நல மருத்துவர் G. உஷா அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.